நான் அவதானிப்பது, ஏன் என்னால் சரிதான் சரிதான் என்று தலையாட்ட முடிவதில்லை? நான் சமூக விரோதியாகிவிட்டேனா? பார்ப்போம் வாருங்கள். நீங்கள் சொல்வது சமையலில் குறைகள். நான் அவதானிப்பது சத்து, சுவை, சீக்கிரம், அதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமையை. நீங்கள் சொல்வது வீட்டு வேலைகளில் நிதானம். நான் அவதானிப்பது வீட்டு வேலை தவிர உங்களுக்கு வேறு நாட்டம் எதுவும் இல்லாமை. நீங்கள் சொல்வது உரையாடல்களைத் தவிர்ப்பது. நான் அவதானிப்பது 2 நிமிடங்களுக்கு மேல் உரையாடல்கள், அடுத்தவரை நோக்கிச் செல்வது. நீங்கள் சொல்வது நிறைய ஓய்வெடுக்கிறோம் என்று. நான் அவதானிப்பது எங்கள் வேலைகள், கடமைகள் வீட்டில் மட்டுமல்ல, வெளியிலும் விரிந்திருப்பது. நீங்கள் சொல்வது ஆன்மீக நாட்டம் இல்லாமை. நான் அவதானிப்பது ஆன்மீகம் ஆன்மாவை சார்ந்தது, சமூகக் காட்சி நாடகத்திற்கு அன்று.